கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான். இரண்டு சொல்வதற்கு, நாவில் சொல்வதற்கு இரண்டு இலகுவான வார்த்தைகள், அல்லாஹ்வுக்கு விருப்பமான வார்த்தைகள், தராசை கதிக்க வைக்கிற வார்த்தைகள், தராச பாரமாக்குற வார்த்தைகள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். நமக்கு அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு நேரம் இல்லை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இது தராசை கதிக்க வைக்கிற ஒரு திக்ர். இது யாரு செய்வா? தொழுகிறவர் செய்வார், குர்ஆன் ஓதுகிறவர் செய்வார், உறவை பேணுகிறவர் செய்கிறார், நோன்பு நோக்கிறவர் செய்கிறார், ஹஜ்ஜி செய்கிறவர் செய்கிறார், உம்ரா செய்கிறவர் செய்கிறார். ஏன்? அல்லாஹ்வை திக்ர் செய்கிறவர் ஒரு மூமினாகத்தான் இருப்பார். முனாஃபிக் வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. நயவஞ்சகன் அல்லாஹ்வை குறைவாகவே நினைவு கூறுவார். அவன் வாயில் அல்லாஹ்வை நினைவு கூறுகிற திக்ர் செய்கிற எண்ணம் வராது. நான் என்ன நிலையில் இருக்கிறேன்? அல்லாஹ்வை திக்ர் செய்கிறேன் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், தொடராக இருப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்து கொள்ள வேண்டும். திக்ர் செய்யவில்லை என்றால் நான் எந்த நிலையில் இருக்கிறேன், எந்த பக்கத்தில் நான் இருக்கிறேன், எந்த கூட்டத்தோடு இருக்கிறேன்? நயவஞ்சக கூட்டத்தோடு அல்லவா அல்லாஹ் நம்மளை பட்டியல் இருக்கிறார். வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறானே. அப்ப நான் அந்த நயவஞ்சக நிலையில் இருக்கிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி என்னை மாற்றி நான் அல்லாஹ்வை திக்ர் செய்கிற, அல்லாஹ்வை தொழுகிற, அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றுகிற ஒரு மனிதனாக இருக்க வேண்டும்.